அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் கொடுக்கப்பட்ட படத்தில் தெரியும் முகங்களுடைய மொத்த பரப்பளவு என்னங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி கொஸ்டினில் கொடுத்துருக்குறாங்க. இந்த அளவுகள் மட்டும்தான் இருக்குது. தெரியக்கூடிய இந்த ஒன்றாவது பகுதி 2, 3, 4, 5, 6 இந்த தெரியக்கூடிய இந்த முகத்தினுடைய பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதில் இருந்து இங்கே வர 20 சென்டிமீட்டர் நீளம்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கி இங்கே 7 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது 7 சென்டிமீட்டர்னா இதுவும் 7 சென்டிமீட்டராக தான் இருக்கும். அப்போ இது 7னா இதுவும் 7 சென்டிமீட்டர். அப்போ 20 சென்டிமீட்டரில் 7 சென்டிமீட்டர் கட்டாச்சுன்னா இங்கேருந்து இங்கே வர 13 சென்டிமீட்டர். அப்போ இது 13னா இதுவும் 13 சென்டிமீட்டர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உயரம் 8 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுவும் 8 சென்டிமீட்டர். அப்போ இது 8னா இதுவும் 8 சென்டிமீட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இங்கே இதில் 8 சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதனுடைய மொத்த நீளம் 15 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த பகுதியினுடைய நீளம் இந்த 15லேருந்து 8 கழிச்சோம்னா 7 சென்டிமீட்டர். அப்போ இது 7னா இதுவும் 7 சென்டிமீட்டர். இங்கே பாருங்க, இதில் ஒரு 5 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது 5னா இதுவும் 5 சென்டிமீட்டர். அப்போ இது 5னா இதுவும் 5 சென்டிமீட்டர். இது 5னா இதுவும் 5 சென்டிமீட்டர். அப்போ இது 5னா இதுவும் 5 சென்டிமீட்டர். இப்போ ஒவ்வொரு பகுதிக்காக நம்ம வந்து இதனுடைய பரப்பளவு கண்டுபிடிப்போம். இது ஒரு செவ்வக வடிவமாக இருக்குது. அப்போ இதனுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னம்னா ஒன்றாவது பகுதிக்கு நீங்கள் பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா 7ஐயும் 15ஐயும் பெருக்கணும். நீளம் இன்று அகலம். அப்போது 7 15 105. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த ரெண்டாவது பகுதியினுடைய நீளம் பெருக்குனீங்கன்னாக்கி 13 8. அப்போது நீளத்தையும் அகலத்தையும் பெருக்குங்க. 13 பெருக்கல் 8 24, மீதி 2 10 104. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த மூன்றாவது பகுதியை பாருங்கள். இது 8, இது 5. அப்போ மூன்றாவது பகுதி அந்த முகத்தினுடைய பகுதி 8 பெருக்கல் 5 8 5 40. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த நான்காவது பகுதி 13 பெருக்கல் 5. நான்காவது பகுதி 13 பெருக்கல் 5 65. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ஐந்தாவது பகுதி 7 5. 7 5 35. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ஆறாவது பகுதி ஆறாவது பகுதியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? 7 5, 7 பெருக்கல் 5 35. இது எல்லாத்தையும் கூட்டிடலாம். 10 15 20 24, மீதி 2. அப்போ 6 8 14 18, மீதி 1. இதை ரெண்டையும் கூட்டும்போது 384 சதுர சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.